சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி மே மாதத்திற்குள் மினி பஸ் சேவை, எந்த ரூட் தெரியுமா? அமைச்சர் சொன்ன முக்கிய தகவல். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். தமிழகத்தில் மினி பஸ் சேவை 2025ஆம் ஆண்டு மே மாதத்திற்குள் இயக்கப்படும் என்று அமைச்சர் சிவசங்கர் அறிவித்துள்ளார். மேலும் தமிழகத்தில் புதிதாக 1801 மினி பஸ் இயக்கத்திற்காக வழித்தடங்களை அடையாளம் கண்டுள்ளோம் என்றும் கூறியிருக்கிறார். தமிழகத்தில் நகரங்கள் முதல் கிராமங்கள் வரை மினி பஸ் சேவை இயங்கி வந்தது. குறிப்பாக கிராமப்புற மக்களுக்கு மினி பஸ் முக்கிய பங்கு வகித்தது. ஆனால் கடந்த சில ஆண்டுகளாக மினி பஸ் சேவைக்கு அரசு அனுமதி அளிக்கவில்லை. ஆனால் சென்னைக்குள் மட்டும் மினி பஸ் சேவைக்கு அனுமதி அளிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் கடந்த ஆண்டு மினி பஸ் திட்டம் வரைவு அறிக்கை தயாரிக்கப்பட்டது. இந்நிலையில் மே மாதத்திற்குள் மினி பஸ் சேவை, இதில் தமிழகம் முழுவதும் மினி பஸ் திட்டத்தை செயல்படுத்த அரசு நடவடிக்கை எடுப்பதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் தற்போது மினி பஸ் திட்டம் குறித்து முக்கிய தகவலை போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் வெளியிட்டிருக்கிறார். மினி பஸ் திட்டம் மே மாதத்திற்குள் மாநிலம் முழுவதும் செயல்படுத்தப்படும் என்று அமைச்சர் சிவசங்கர் கூறியுள்ளார். பெரம்பலூர், திருச்சி, தஞ்சாவூர், சேலம் மற்றும் ஈரோடு பிராந்தியங்களின் RDOக்களுடன் மினி பேருந்துகளின் இயக்கம் குறித்து மறு ஆய்வு கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் தலைமை தாங்கினார். மேலும் இந்த பிராந்தியங்களிலிருந்து இதுவரை மினி பேருந்து இயக்கத்திற்காக பெறப்பட்ட விண்ணப்பங்களை ஆய்வு செய்தார். இதன் பின் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் சிவசங்கர், மினி பஸ் நிறுவனங்களிடமிருந்து விண்ணப்பங்கள் பெறப்பட்டு மினி பஸ்களை இயக்குவதற்கான விரிவான ஆய்வு நடந்து வருகிறது. மினி பஸ் திட்டம் அப்போதைய முதல்வர் கருணாநிதியால் அறிமுகப்படுத்தப்பட்டது. மேலும் மினி பஸ் திட்டத்தை விரிவுபடுத்தவும் மாநிலம் முழுவதும் செயல்படுத்தவும் கிராமப்புறங்கள் போக்குவரத்து இணைப்பை பெற வசதியாகவும் முடிவு செய்யப்பட்டுள்ளது. 2025ஆம் ஆண்டு மே மாதத்திற்குள் மாநிலம் முழுவதும் புதிய மினி பஸ் திட்டம் செயல்படுத்தப்படும். மேலும் இந்த திட்டத்தை எளிதாக்க அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்து வருகின்றனர். ஏற்கனவே உள்ள வழித்தடங்களை தொடர விரும்பாத மினி பேருந்து நடத்துனர்கள் வழித்தடங்களை விட்டுக் கொடுத்து புதிய வழித்தடங்களை தேர்வு செய்யலாம். தமிழ்நாட்டில் 3021 மினி பஸ் வழித்தடங்கள் உள்ளன. அதில் 1801 புதிய மினி பஸ் வழித்தடங்களை அடையாளம் கண்டுள்ளது. அவற்றில் 1549 சரிபார்க்கப்பட்டு அறிவிக்கப்பட்டுள்ளன. மேலும் பெரம்பலூரில் 62 வழித்தடங்களில் இயக்கப்படலாம் என்று அமைச்சர் சிவசங்கர் கூறினார். மேலும் எந்தெந்த மாவட்டங்களில் மினி பஸ் இயங்கும் என்ற முழு தகவலை அவர் வெளியிடவில்லை. இதுகுறித்து விரைவில் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK news Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.